வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தை பற்றியும் குடும்ப உறுப்பினர்களை பற்றியும் அதிகப்படியான கவலையப்பட்டு உங்களை பற்றின கவலைகளை தன்மறந்து அதனாலே உங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னா, அடுத்தவங்களுக்காக உழைக்கிறதுல இவர் தான்ப்பா அப்படின்னு உங்களை கரெக்டாக கோடிட்டு காட்ட முடிகிறது. இந்த கவலைகள் எல்லாமே அவர்கள் என் குடும்பத்தார்கள் நல்லதொரு ஸ்டேட்டஸில் வரணும், அவங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் சிக்கனமாகவும் செயல்பாடுகளில் சில கட்டுப்பாடுகளுடன் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். இந்த சூழ்நிலையில் இந்த வாரத்தில் 9ஆம் இடம் அப்படிங்கிற இடமான இந்த சூரியனுடைய எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்குரிய எஃபெக்டும் பார்ப்போம். இது ரெண்டுமே உங்களுக்கு சூரிய சந்திரனோட எஃபெக்ட்னு பார்க்கும்போது உங்கள் ராசியிலே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கூட வரக்கூடிய சந்திரனானவர் நிறைய பெனிஃபிட்டை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொண்டு வர்றார். விசாக நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை முடிக்க போகிறார், பூர நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிச்சு. அப்போது இந்த வாரத்தில் உங்களுக்கு மனதிலே நிறைய கோர்வையான விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ணுவார். அப்படி கலெக்ட் பண்ணி நன்மைகளை கொண்டு வந்து உங்கள் ராசிக்குள்ள கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய முதல் ஐடியா. இதுக்கு உங்கள் ராசியை நேரடி பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிற சுக்கிரன் கொஞ்சம் மனதில் கிளேசத்தை ஏற்படுத்துவார். அவர் ஆட்சியில் வேற உட்கார்றார், நேராக பார்க்குறார். சுக்கிரனின் பார்வை 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியின் மேலே விழுவது அவ்வளவு நல்லதில்லைன்னு சொல்லுவோம். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. குருவும் சூரியனும் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல மிதுன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறனாலையும் குருவுடைய பார்வையானது நேரடியாக உங்களுடைய 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் மேலே வருவதனால பண வரவுக்கான வாய்ப்புகளை கொடுத்து விடுகிறார். ஆனாலும் இந்த அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால பயத்தை கொடுத்து விடுவார். அதை இன்னும் எம்பசைஸ் பண்ணுற மாதிரி சூரியனும் உட்கார்ந்துருக்கிறதுனாலே உடல் அசதி சோர்வை கொடுப்பார் அப்படின்னு தெரியுது. புதன் உட்கார்ந்துருக்கிறது 9ஆம் இடம் அப்படிங்கிறனாலே வீட்டிலே ஏதோ சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதன் மூலியமாக சில ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. 10ஆம் இடமான தொழிலிலே உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உட்கார்ந்துட்டார். பண விரயம் உண்டு தொழில் ரிலேட்டடா. ஆனால் தன் பார்வையாலே உங்களுடைய ராசியை பார்ப்பதனாலே எதையும் சமாளிச்சிடலாம் சார், எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். 5ஆம் இடம் அப்படிங்கிற குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது சனி பகவான். குழந்தைகள் விஷயத்துல சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
மண் மனை வாகனத்திலே புதிய மாற்றங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்களும் வர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதையும் தீர்மானமாக செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி சில யோசனைகளை நீங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி சொல்லும்போது கொஞ்சம் வேகங்களாக சொல்லும்போது விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரிலேஷன்ஸ் மூலிமா வரும். அதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதையுமே சக்ஸஸ் பிடிச்சிக்கணும் அப்படின்னா, வெற்றி அப்படின்னா துர்க்கை மனசில் வந்துடணும். அவள் தான் கால சம்ஹாரி, எதையுமே சம்ஹாரம் பண்ணி நமக்கு ஜெயிச்சு கொடுப்போம். அதனால் துர்க்கையை வழிபடுவது ரொம்ப முக்கியம். துர்காஷ்டமி 4ஆம் தேதி இருக்குது. அன்றை 3ஆம் தேதி துர்காஷ்டமி, 4ஆம் தேதி சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. இது ரெண்டுமே உங்களுக்கு வெற்றியை பெற்று தரக்கூடியதாக இந்த வாரத்தில் இருக்கிறதுனால இந்த ரெண்டு வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்க. 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.